Hi, hello, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Ashmi's kitchen. Ashmi's கிச்சனில் இன்றைக்கி Fridge Tour தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய ஃப்ரிட்ஜு வாங்கி கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் கம்ப்ளீட் ஆக போகுதுங்க. இந்த ஃப்ரிட்ஜு வந்து சாம்சங் கம்பெனி. எனக்கு எந்த ஃபால்ட்டும் இது வரைக்கும் கொடுக்கவே இல்லைங்க. ஒரு ரிப்பேருக்காக இதை நான் அனுப்புனதும் கிடையாது. நான் மெயின்டைன் பண்ணுறதும் நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுவேங்க. இது என்னடா அப்படின்னு பார்ப்பீங்க. என்னோட பையன் வந்து சின்ன வயசில் ஸ்டிக்கர் ஒட்டி விளாண்டது. அதை நான் எடுத்து ரிமூவ் பண்ணி ரிமூவ் பண்ணி பார்க்குறேன், அது டீப்பாக க்ளீன் ஆக மாட்டேது. ஸோ அவங்க நினைவாக இருக்கட்டுமே அப்படின்ட்டு அப்படியே விட்டுட்டேங்க. இது ஒரு சின்ன டெரி பேடுங்க. இது இப்படி ஒட்டினா ஒட்டிக்கிறோம். உள்ள மேக்னெட் இருக்குது. என்னோடய சிஸ்டர் வந்து ப்ரெசன்ட் பண்ணாங்க. இந்த ஃப்ரிட்ஜு வாங்கின காலத்துலேருந்து இது அப்படியே இங்கேயே தாங்க செட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ரீசருக்குள்ளே என்னென்ன இருக்குது, நான் என்னென்ன வச்சு யூஸ் பண்ணுறேங்கிறத காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து இதை ஐஸ் க்யூப்ஸ் போட்டு இந்த மாதிரி திருகி விட்டோன்னா கீழே விழுந்துருங்க இந்த பாக்ஸில். இதை நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. எல்லா ஃப்ரிட்ஜிலும் இது இருக்கக்கூடியது, எல்லோரும் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடியது தான். இது வந்து என்னென்னா ஐஸ் க்யூப்ஸ் வந்து பல்காக வாங்கி வச்சுருக்கேன். இங்கே வந்து இந்த மாதிரி ஆர்டர் பண்ணால் பல்காக கொடுப்பாங்க, க்யூப்ஸாக இருக்கும் உள்ளுக்குள்ளே. இது வந்து இப்தார் டயத்தில் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் நான் கூப்பிட்டு இப்தாருக்கு ட்ரீட் கொடுக்குறப்ப எனக்கு தேவைப்பட்டுச்சுங்க. அப்போ வாங்கினது. அது இடம் இல்லாததுனால மேலே வச்சுருக்கேன். ஸோ அந்த இடத்துல தான் நான் மட்டன் சிக்கன் எல்லாமே ஸ்டோர் பண்ணுவேங்க. இப்போது இடம் இல்லாததுனால மட்டனை கீழே ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக நம்ம குக்கர் வாசரில் நான் இதில் தாங்க வச்சுருக்கேன். மேலே ஐஸ்கிரீம் வச்சுருக்கேன். கீழே நட்ஸு கொஞ்சம் டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். பச்சை பட்டாணியும் கீழே கொஞ்சம் தேங்காய் துருவலும் வச்சுருக்கேங்க. எப்போவுமே ஃப்ரீசரும் சரி ஃப்ரிட்ஜும் சரி நிறையா பொருட்களை வந்து உள்ளுக்குள்ளே அப்படியே வச்சு அமுக்கி அமுக்கி எல்லா வீட்லேயும் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி தயவு செய்து சேவ் பண்ணி வைக்காதீங்க இனிமேல். ஏன் அப்படின்னா இதில் கரண்ட்டு பில் வந்து ஜாஸ்தியாகும். அதே சமயத்தில் கூலிங் வந்து எல்லா இடத்துலையும் ஈவனாக கிடைக்காது. பொருள்கள் எதை நம்ம ஃப்ரீசரில் வைக்கணுமோ அதை மட்டும் வைங்க. மீதத்தெல்லாம் நான் ஸ்டோர், அதாவது டோரில் தான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். பன்னீர், சாக்லேட்டு, மற்ற ஜெல்லி ஐட்டங்கள் எல்லாமே வந்து இப்தாருக்கு வாங்கக்கூடிய இந்த வாங்கினப்ப இருந்ததுங்க. இது எல்லாத்தையும் இதில் தான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். பட் இதுவே வந்து அதிகம்தான். இந்த அளவுக்கு கூட நீங்கள் வைக்காதீங்க. ஃப்ரீசரில் என்ன வைக்கணுமோ அதை மட்டும் வைங்க. அப்படி வச்சிங்கன்னா தான் ஃப்ரிட்ஜு வந்து எந்த ரிப்பேரும் ஆகாமல் நிறைய நாளைக்கு உழைச்சி கொடுக்குங்க. வாங்க இப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்ன இருக்குங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன ட்ரே இது மாதிரி ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து என்ன விரிச்சிருக்கேன் அப்படின்னா, காசெல்லாம் செலவழித்து க ஷீட்டு வாங்கியெல்லாம் நான் போடலைங்க. கடையில் கொடுக்கக்கூடிய ட்ரெஸ்ஸெல்லாம் வாங்குற கொடுக்கக்கூடிய கவர் தாங்க அது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மந்த்லி ஒன்ஸ் வந்து நான் அதை எல்லாமே வந்து புதுசு மாற்றிடுவேன் நம்ம வாங்கினது இருந்துச்சுன்னா. இல்லைனா அதை வந்து அப்படியே தொடச்சி விட்டுருவேன் வாரத்துக்கு ஒருக்கா. சூப்பராக க்ளீன் ஆயிரும் எனக்கு.
இதில் வந்து நான் கொஞ்சமாக வந்து பச்சை மிளகாய் வந்து காம்பு கிள்ளிட்டு வாஷ் பண்ணி நல்லா உணர்த்திட்டு ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். கீழே கொஞ்சம் டிஷ்யூ பேப்பரும் மேலே கொஞ்சம் டிஷ்யூ பேப்பரும் வச்சதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி வைங்க. ஒரு மாதத்துக்கிட்ட இருக்குங்க. வாரம் ஒரு முறை இந்த டிஷ்யூ பேப்பர் மேலே இருக்கிறத எடுத்துட்டு வேறு புதுசு போட்டு வைங்க. ஏன்னா தண்ணி ஃபுல்லாக அதில் அப்சர்வ் ஆகும். அப்படி இருந்துச்சுன்னா அழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தான் நான் போட்டு வச்சுருப்பேன். அதில் ஜிஞ்சர் போட்டு வச்சுருக்கேன். இதில் உடச்ச தேங்காய் பாதி இருந்ததை போட்டு வச்சுருக்கேன். இது இஞ்சி டைப்பில் உள்ள ஒரு காய்ங்க. இது என்னன்னு எனக்கு பேர் தெரியல சரியாக. இது போட்டால் சளி வந்து நல்லா குறையும்னாங்க. அதனால் வாங்கி இப்போ நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். சாறு போட்டு குடித்தோன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. இது வந்து புதினா போட்டு வச்சுருக்கேன் டப்பாவில். இது வந்து மஷ்ரூம்ங்க. எல்லாமே எடுத்தது எடுத்த இடத்துல கரெக்டாக செட் பண்ணி வச்சுருங்க. ரொம்ப பொருளை ஸ்டோரேஜில் வைக்காதீங்க. போதுமான அளவுக்கு இருக்கிறத வச்சாச்சுங்க. இப்போ ஸ்டோரேஜ் பாக்ஸ் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கீழே ஃபஸ்ட்டு ரோ என்னங்கிறத பார்க்கலாம். இதில் பின்னாடி வந்து இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு அஞ்சு நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுதான் வந்து இந்த கீழே இருக்க ஃப்ரிட்ஜை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய டெம்பரேச்சர் கொடுக்கக்கூடியது. இதில் நான் ரெண்டாவது நம்பரில் வச்சுருக்கேன். நிறைய நீங்கள் வெஜிடபிள்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா மூணு கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதிக கூலிங் வச்சிங்கன்னா காய்கறிகள் எல்லாமே வந்து தண்ணி கோர்த்து போயிருங்க. அதை கரெக்டாக நீங்கள் இது பண்ணி வாங்க. கீழே அதே சீட்டு தான் நானும் விரிச்சிருக்கேன். அந்த கவர் தான் விரிச்சிருக்கேன். எனக்கு சிந்துறது எல்லாமே இதிலே எடுத்துருவேன். கரெக்டாக மாவு வடிஞ்சால் கூட எடுத்துருவேன். இதில் ஒரு டப்பாவில் மாவு போட்டு வச்சுருக்கேன். ஒரு பாக்ஸில் கேரட்டு, ஒரு பாக்ஸில் டொமேட்டோ போட்டு வச்சுருக்கேங்க. டொமேட்டோ வெளியே வச்சா ரொம்ப அழுகி போயிடுது இப்போ இருக்க ஹீட்டில். அதனால நான் இதில் தான் போட்டு வச்சுருக்கேன். கீழே என்னென்னா எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸாக தான் நான் வச்சுருப்பேங்க. இதில் எமர்ஜென்சியாக வைக்கக்கூடிய அப்பப்போ தீர்ந்த பொருட்கள் ஏதாவது, அதாவது குழம்பு கொஞ்சம் மிஞ்சிருச்சுன்னா எடுத்து வைக்கிறதுக்கு, சட்னி மிஞ்சிருச்சுன்னா எடுத்து வைக்கிறதுக்கு உண்டான பிளேஸ் தான் செகண்ட் பிளேஸுங்க. அதில் கொஞ்சம் பாலும் வாங்கி இப்போ சேவ் பண்ணி வச்சுருக்கேன். லக்டஸ் வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க அதில். இது வந்து மூணாவது ரோங்க. இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் வந்து பர்க்கோலி போட்டு வச்சுருக்கேன். கீழே கொஞ்சம் பீட்ரூட் வச்சுருக்கேன். அப்புறமா பீன்ஸு இதுகள்லாம் கொஞ்சம் சைடில் வச்சுருக்கேங்க. இந்த பாக்ஸ் வந்து அமேசானா மீஷோவில் வாங்கினாங்களான்னு தெரியல. என்னோடய கசின் தான் எனக்கு ப்ரெசென்ட் பண்ணாங்க இந்தியாவிலேருந்து. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். இதில் எந்த ஃபால்ட்டும் இல்லை. மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு வைங்க. அதுக்கப்புறமா கீழே வந்து ஒரு பெரிய பாக்ஸ் ஒன்று எல்லா ஃப்ரிட்ஜ்லையும் கொடுத்துருப்பாங்கல்ல. நீங்கள் எல்லாமே இதில் என்ன வைப்பீங்க? ஃப்ரூட்ஸ் வைப்பீங்க, வெஜிடபிள்ஸ் வைப்பீங்க. நான் என்ன வச்சுருக்கேன்னு பாருங்கள். தங்கத்தை பொத்தி வச்சது மாதிரி ஊர்லேருந்து கொண்டு வந்த மல்லிகை ஜாமானை தாங்க வச்சுருக்கேன். மல்லிகை ஜாமான்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா மசாலா ஐட்டங்க தாங்க. சாம்பார் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சப்பொடி, எங்கள் மாமியார் அரைச்சி கொடுக்குறது, எங்கள் அம்மா அரைச்சி கொடுக்குறது எல்லாத்தையும் இதில் தான் வச்சுருக்கேன். எங்களுக்கு அந்த பொடியை தவிர வேறு எந்த பொடியுமே யூஸ் பண்ண பிடிக்காதுங்க. அதனால் அதை நான் அவ்வளோ பத்திரமா வச்சு சேஃபாக ஒன் இயருக்கு வச்சு யூஸ் பண்ணுவேங்க. இது வந்து எக்கு ட்ரே. நம்ம வந்து சைடில் இருக்க டோரை பார்த்துடலாம். எக்கு ட்ரேயில் நான் எக்கு வந்து பல்காக தான் வாங்கி வச்சுருக்கேன். இங்கே ஆறு முட்டையெல்லாம் வாங்கினா பத்தாதுங்க எங்கள் ஃபேமிலியில். ஏன்னா காலையிலையும் மதியமும் வந்து பிள்ளைகளுக்கு கொடுப்பேன் நான் எப்படின்னாலும். அதனால் கண்டிப்பாக வந்து எனக்கு எக்கு தேவைப்படும். சாண்ட்விச் போடுறது சம்டைம்ஸ் எக்கில் போட்டோம்னா அதுவும் தேவைப்படும். அதனால் பல்காக இப்படி கிடைக்கிறத வாங்கி வச்சிருவேங்க. கீழே வந்து கொஞ்சமாக வந்து க்ரீம், அதாவது ஃபுக் குக்கிங் க்ரீம், பீஸா சாஸ், இதில் மஸ்டர்ட் சாஸ்லாம் வச்சுருக்கேன். இது ஒரு ஸ்டோரேஜ், மல்டி ஸ்டோரேஜ் கண்டெய்னர். இதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இதில் வந்து நான் ஈஸ்ட் வச்சுருக்கேங்க. ஈஸ்ட் எப்பயுமே நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைங்க. வெளியே வச்சிங்கன்னா அது ஆக்டிவேட் ஆகுறத விட ஓ ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு கேள்விப்பட்டேன். அதனால் உள்ளே வச்சுருக்கேன். கீழே ரெண்டு கண்டென்ஸ்டு மில்கோட டப்பா வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸோட அந்த பவுட்ரு வச்சுருக்கேன். சீஸ் வச்சுருக்கேன். கிரேட்டட் கோகோனட் வச்சுருக்கேங்க, டெசிகேட்டட் கோகோனட். இது வந்து என்னென்னா கேர்டுங்க. இங்கே உள்ள தயிர் வந்து அப்படியே அல்வா மாதிரி இருக்கும். இந்த மாதிரி டப்பாவில் தான் வரும். இது ஒன் கேஜி ஃபைவ் கேஜி வரைக்கும் இருக்குங்க. இதில் இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பால் வந்து யூஸிங்க்கு வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க என்னோடய ஃப்ரிட்ஜோட டோ டூருங்க. இதில் இவ்வளோதான் இருக்குது. நீங்களுமே இதில் எதுவும் உங்களுக்கு டிப்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் பாசிட்டிவான கமெண்ட்ஸை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.